வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேரூராட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் எஸ். பிரகாஷ், பேரூராட்சி அவைத்தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் சி. பெரியசாமி, பேரூராட்சி செயலாளர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் எஸ். அண்ணாதுரை, பேரூராட்சி துணை செயலாளர் அவர்கள், எஸ். விக்னேஸ்வரன், பேரூராட்சி துணை செயலாளர் அவர்கள், திருமதி L. Yuvarani, M. Vijayakumar, P. Srinivasan, K. Saravanan, J. Senguttuvan, S. Ravindran, AG. Anandaraj, R. Jayaprakash ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் கலந்து கொண்டு பேருரை நிகழ்த்தினார். மேலும் இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். வினோத் காந்தி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், AK Sundaramurthy அவர்கள், சேஷா வெங்கட்ரமணன் அவர்கள், கே. குமுதா குமார் அவர்கள், மு. சிவானந்தம், K. Durai Mastan, AV Sarathi, M. Sangeetha, பேரூராட்சி மன்ற தலைவர் ஏ. உஷாராணி, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் P. Kuppu, V. Ponvani, R. Jamunarani, S. Shanmugam, S. Ramesh, J. Saritha மற்றும் பேரூராட்சி கிளை செயலாளர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஆர்வலர்கள், குறிப்பாக அம்மூர் பேரூராட்சி முழுவதும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் அனைவரும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் என்னென்ன ஆலோசனைகள் எல்லாம் தருகிறார் என்பதை உத்து கவனித்தார்கள். அதைத் தொடர்ந்து இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் ஆர். பிரபு, பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் அம்மூர் பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிறப்பாக நடத்தினார்கள்.